உலகெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் வாயிலாக தினசரி துலாம் ராசிக்கென்றே பிரத்யேகமாக துலாம் ராசி தினப்பலன்களை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளவும். இதனால் நமது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் கிடைக்கும். இன்று 29/5/2021 சனிக்கிழமை. இன்றைய தின துலாம் ராசி பலன்களை காணலாம். இன்று துலாம் ராசியின் கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது ஏழுக்குடையவனான செவ்வாயை குரு பார்க்கிறார். மேலும் ஐந்தாம் இடத்திலிருந்து துலாம் ராசியை குரு பார்க்கிறார். இது தவிர 11ஆம் இடமும் குரு பார்வை பெற்றுள்ளது. எனவே ராசி அதிபதி சுக்கிரன் மிகுந்த அனுகூலம் தருகிறார். இன்று நீங்கள் மேற்கொண்ட பெரும்பாலான முயற்சிகள் வெற்றியில் முடிவடையும். இன்று உங்களது மனம் தெளிவான நிலையில் இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு தோன்றும் யோசனைகளை நீங்கள் பெரும்பாலும் செயல்படுத்தி பார்ப்பது சிறந்த நன்மைகளையும் அனுகூலத்தையும் தரவல்லது. இன்றைய தினம் உங்களது மனம் அமைதி பெற்று சிறப்பான ஒரு மகிழ்ச்சியை தரும். உங்களது உடல்நிலையில் ஏதேனும் உபாதைகள் ஏற்பட்டிருந்தால் அது இன்று படிப்படியாக குணமாகி உடல்நலம் ஆரோக்கியம் பெறுவீர்கள். இன்று ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து சேரும். நீங்கள் திருமணத்திற்காக ஏற்கனவே முயற்சி செய்து கொண்டிருந்தால் அது இன்று திருமண தேதி அல்லது நிச்சயதார்த்த தேதி குறிக்கும் நல்ல நிலைக்கு வரும். நீங்கள் திருமணம் தொடர்பான முயற்சிகளை ஆரம்பிக்கவும் இது சரியான நேரமாக உள்ளது. இன்று கணவன் மற்றும் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அமைதி, ஒற்றுமை, இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடனான பிரச்சனைகள் நீங்கி நலமாக இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுத்த முயற்சிகள் பெரும்பாலும் வெற்றியில் முடியும். மேலும் சிறந்த நன்மைகளை பெற நமது துலாம் ராசிதாரர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய நிறம் மரகத பச்சை. பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் 5. நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது சேனலை மற்றவர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை நிறைய நண்பர்கள் பார்க்கிறீர்கள், ஆனாலும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்வதில்லை. நீங்கள் எதற்காக லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டுமென்றால் அப்பொழுதுதான் அது எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக, ஒரு மோட்டிவேஷனாக அமையும். எனவே மறக்காமல் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மிக்க நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சிகளுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.